ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோன்னா, பாகிஸ்தான் அணி நீங்கள் வேஸ்டடா, இந்திய அணி ஆட்டத்தை பார்த்து கற்றுக்கொள்ளுங்க, கண்டிப்பாக நீங்கள் எத்தனை வருஷம் ஆனாலும் திருந்த மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா நியூசிலாந்து எதிரான இறுதிப் போட்டி வெற்றி பெற்று கோப்பையை வென்றது இல்லாமல் ரொம்பவே ஒரு பாகிஸ்தான் அணியை இந்திய அணி கூட கம்பேர் பண்ணி கழுவி ஊற்றிருக்காருங்க முன்னாள் பாகிஸ்தான் வீரர் மிஸ்பா உலக். அது மட்டும் இல்லாமல் இந்திய அணிக்கு வெற்றிக்கு இதுதான் காரணம், நியூசிலாந்து அணி தோல்விக்கு இதுதான் காரணம்னு சொல்லிட்டு போட்டி குறித்து சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, நான்கு விக்கெட் வித்தியாசத்தில் நேற்று நியூசிலாந்து அணியை இந்திய அணி அபார வெற்றி பெற்று கோப்பையை தூக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பத்திரிக்கையாளர் சந்திப்பில் மிஸ்பா உலக் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இந்திய அணி ஒரு தகுதியான அணிங்க, நான் ஒத்துக்கிறேன் கோப்பையை வெல்றதுக்கு. என்ன மாதிரி டாமினேஷன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க ஐசிசி ஈவெண்ட் வந்தவ. இந்த சாம்பியன் ட்ராஃபியில் ஒரு போட்டி கூட தோக்காமல் ஒரு கோப்பையை அடிச்சுட்டு போகிற அணி இந்தியாவை தான் இருக்கும். கண்டிப்பாக பார்க்க பெருமையாக இருக்குது. இந்திய அணியை பார்த்து பாகிஸ்தான் அணி நான் கற்றுக்கணும் தான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, சொந்த நாட்டில் நடத்துகிறாங்க, சொந்த மேட்ச்சு, சொந்த ரசிகர்கள் முன்னாடுறாங்க. அட்லீஸ்ட் ஒரு செமிஃபைனலாக போயிருக்கலாம், அது கூட போகல பாகிஸ்தான் அணி. பார்க்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வெறும் ஒரு ஆட்டிடியூட் மட்டும் இருந்தால் போதாதுங்க, பர்ஃபார்மன்ஸ் காட்டணும். இந்திய அணி ஆட்டிடியூடு இருக்குது, பர்ஃபார்மன்ஸும் செம்மையாக பண்ணுறாங்க. அவங்க ஒரு டிசர்வ்டு இந்த கோப்பை வெல்றதுக்கு ஒரு தகுதியான அணி தான். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முக்கிய காரணம் பார்த்தீங்கன்னா விராட் கோலி, ரோஹித் சர்மா நான் சொல்லுவேன், அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் தான். நியூசிலாந்து அணி ஃபஸ்ட்டு பேட்டிங்கில் கொஞ்சம் ஒரு முந்நூறு முந்நூற்றி ஐம்பது ரன் அடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்திய அணியை திருப்பி அடிக்காமல் தடுத்துருக்கலாம். பட் நியூசிலாந்து அடிக்கல. இந்திய அணியோட பந்து வீச்சு தான் இந்திய அணி வெற்றிக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு மிஸ்பா உலக் பார்த்தீங்கன்னா சூப்பராக பேசியிருக்காருங்க. அவர் சொல்கிறதுல ஒரு பாயிண்ட் வேல்யூடான பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தான் சொந்த நாட்டில் நடத்துகிறாங்க, ஒரு செமிஃபைனல் கூட முன்னேறலன்னு சொல்லிட்டு அவரோட ஆதங்கம் இருக்குது. அதுக்கப்புறம் வெற்றிக்கு காரணம் ஒரு ஸ்பின்னர்ஸ் தான் சொன்னார் பாருங்க. ஆமாங்க, அது நூற்று நூற்றுக்கு நூறு ஒன்று ஒத்துக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஸ்பின்னர்ஸ் செம்மையாக இருக்காங்க. ஒரு நான்கு சிம் ஸ்பின் ஸ்பின்னர்ஸை ரெண்டே ரெண்டு ஃபாஸ்ட் பாலர், அதுவும் ஒரு ஆல்ரவுண்டர் ஃபாஸ்ட் பாலரை நம்பி ஒரு ஃபைனலில் போகிற ரோஹித் சர்மா கண்டிப்பாக அது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, எல்லாரும் இந்த ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா நியூசிலாந்து அணியை பார்த்தீங்கன்னா மூணு ஃபாஸ்ட் பாலர் தான் வந்தாங்க, நான்கு ஸ்பின்னர்ஸ்லாம் இருக்காங்க, ஓகே, இருந்தாலும் அவங்களும் மூணு மூணு ஃபாஸ்ட் பாலரோட தான் வந்தாங்க. பட் இந்திய அணி தைரியமாக போனாங்க பாருங்கள், அதுதான் சமன் நான் சொல்லுவேன். கண்டிப்பாக இந்திய அணி ஒரு தகுதியான அணி தாங்க கோப்பை வெல்றதுக்கு, அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதனால் கண்டிப்பாக இந்திய அணி வெற்றி பெற்றது நிறைய பேர் கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது இந்தியாவே கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்குங்க. ஏன்னா வெற்றி பெற்றிருந்து ஒரே பட்டாசு, ஒரே கேக் கட்டிங்கு செமையாக இருக்குங்க. அதனால் ஒரு எப்படி இந்தியா வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிரிக்கெட்டுன்றது நிறைய இந்திய அணிக்கிட்ட பாப்புலராக இருக்குது, ரொம்ப பிடிச்ச விளையாட்டு எல்லாருக்குமே. அதனால் கண்டிப்பாக இந்திய அணியோட ஃப்யூச்சர் நல்லா இருக்குங்க. ரோஹித் சர்மா, அது இல்லாமல் ரோஹித் சர்மா, விராட் கோலி ஒரு ரிட்டையர்மெண்ட் அலௌன்ஸ் பண்ணுறவங்களா சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தாங்க. ஓய்வெல்லாம் கிடையாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரோஹித் சர்மா ஓப்பனாக சொல்லிட்டாரு. அதனால் கண்டிப்பாக இந்திய அணி வந்து அடுத்த உலகக்கோப்பை வெல்லணுங்க, அதுதான் ஆசை. நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணி சாம்பியன் ட்ராஃபி வெற்றி பெற்றிருக்காங்க, அது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும்.
மறக்காம சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.